ஆ
வாய்க்கால் ஓரமாகவே கொடிவேரி நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இருபுறமும் வயல்களாகவே இருக்கிறது. இந்த வாய்க்கால்லேருந்து அந்தந்த காட்டுக்கு தனியாக வாய்க்கால் போட்டு எடுத்துக்கிறாங்க.
மதகு மதகு இருக்கு.
ஆ ஆ பெரிய வாய்க்கால்.
வாய்க்கால்னு சொல்ல மாட்டாங்க, அது மதகும்பாங்க.
ஆ ஆ
மதகு திறந்துட்டா இந்த ஏரியா ஃபுல்லாக தண்ணி போகுது.
பாக்கு மரம் வச்சுக்கிறாங்களா டாக்குங்களா?
ம் பாக்கு மரம், தென்னந்தோப்பு எல்லாம் இருக்கு. பூரா உங்களுக்கு வயல் தான். எல்லாம் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறு இருபத்தெட்டு வரும். ஸ்லோவாக போகும், இத்தனை வேகமாக ஓட்டிடல.
முப்பதுல தான்டா போகுது.
மெயின் ரோடு இருந்தால் தெரியாதுண்ணா, இது என்ன குண்டு புளியுமா இருக்குது.
வயலெல்லாம் அறுவடைக்கு வர மாதிரி ஆயிடுச்சாட்டாக்குது.
பக்கமாயிடுச்சு.
மஞ்சள் கலர் வந்துருச்சு ஒன்று. வாய்க்கால் வர வர ஒவ்வொரு இடத்துல பெருசாக நிற்குது.
ஆமாம்,
இன்னும் கோயில் வரும்னு இன்னும் கோயிலை காணும்.
இன்னும் போ போ போ.
ஓ, இந்த வழியை போனால் அந்த பாலம் வருது, அந்த நேரம் போய் சேரு.
ஆமாம், அங்கே போய் ஜாயிண்ட் ஆகுது.
ஆமாம் ஆமாம், பாரு இங்கே பாக்கு மரமெல்லாம் வந்துருச்சு.
ம்
இந்த பக்கம் நான் பவானி
இல்லை கொடிவேரி
கோயிலா?
இல்லை, இது இது வேறு. இது கரிகாலியம்மன் கோயில், காசி கோயில். இதுதான் கரிகாலியம்மன் கோயில். இந்த காசிவாசத்துலேருந்து வந்தால் இந்த பாலம் வந்து ஜாயிண்ட் ஆகுது.
வாய்க்காலில் சம்முன்னு தண்ணி போகுது பாரு, அங்கே குளிக்கிறாங்க பாரு.
ம்
அன்னு கயிற்றை கட்டிட்டு குளிக்கிறாங்களா இல்லை எப்படி? அது
இல்லை, அதெல்லாம் ஒரு சும்மா ஊதிப்பாங்க இங்கே பசங்களை. இங்கே பசங்க இல்லை போல இருக்குது. கவுரு கவுரு மாதிரி போட்டு கட்டி விட்டு இது பண்ணுறாங்க பேர்.
நாம் எதில் போகணும்?
நேராக போ, இதில் போனால் கரெக்டாக காசு விளைய மாதிரி.
இங்கே எடு எடு எல்லாம் பூரா எல்லாம் துவைக்கிறாங்க. அந்த துவைக்கிறதெல்லாம் எடு.
ஆ நல்லா எடுத்துக்கிட்டே.
பூராமே வாய்க்கால் ஓரத்துலேயே தான் போகுது.
ஆமாம், இந்த கொடிவேரி போகிற வரைக்கும் வாய்க்காலே தானே.
அந்த வாய்க்காலும் அந்த பசுமை நிறைந்த வயல்வெளிகள். சிட்டி பாபு, இந்த மாதிரி இடத்துக்கு நீ வந்திருப்பியா? எப்படி விவசாயிகள் இதெல்லாம் பாரு, எப்படி கஷ்டப்பட்டு நம்மளுக்கு அவங்க விளைவிக்கிறதுனால தான் நம்மளுக்கு சாப்பாடு. எத்தனை கோடி காசு இருந்தாலுமே இவங்களும் வேலை செய்ய மாட்டேன்ட்டு படுத்துட்டாங்கன்னா எப்படி சாப்பிடும்?
ஆசீர்வாதம். இங்கே கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வயலாக தான் இருக்கு.
கண்ணு கெட்டாத தூரத்து வரைக்குமே வயல் தான். இந்த பக்கம் இதையும் விட ஆற்று வாய்க்கால் வழியாகவே வந்தோம்னு தெரியும். ஐயா வேணா நின்ட்டீங்களா டாக்குது?
ஏப்பா அப்புறம் மாடு
மாடு ஆடு மேய்.
மாடு மேயுதுங்களா? சரி சரி, நான் நீங்கள் சரி கொஞ்சம் தூரம் நடந்து வந்து பையன் வேறு வச்சுருந்ததா, அதனால் சரி கொஞ்சம் சலுவிக்கு சித்தா நிற்கிறீங்களே என்னமோன்ட்டு இருந்தேன்.
ஆ இல்லை இல்லை இல்லை.
ஓ, மாடு மேய்க்கிறீங்க, மாடு ஆடெல்லாம் மேயுதுங்களா?
ஆ
பரவாயில்லைங்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க காலையில்?
காலையில் பத்து பத்து மணிக்கு,
பத்து மணிக்கு வந்தீங்களா? அப்புறம் எத்தனை மணிக்கு நீ வீட்டுக்கு போய் சோறுங்கிறது?
நாலு மணிக்கு போயிடுவேன்.
அப்புறம் மத்தியானம் சோறு கொண்டே வந்துட்டீங்களா?
ஆ
பரவாயில்ல. அப்படியே மாடு கட்டி விட்டு அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்குது வளர்த்திய கைத்தை போட்டு.
ஆ இருக்கிறது தான் அப்படியே.
ஆ.
அப்புறம் மழை பெஞ்சிருந்தால் பொறுக்கிறது தான்.
அப்புறம் என்ன?
அப்புறம் ஒன்றும்
ஆமாங்க, மழை இருந்ததுன்னா ஈஸியாக பொறுக்கிட்டு சீக்கிரமாக வயிற்று நப்பிட்டு போயிடலாம்.
ஆ
அது மழை இல்லையாச்சும் அப்புறம் எதை நீ இந்த ஆத்தோரம் அப்படியே இருந்தால் தான் அந்த எதை பச்சை பச்சையை ரெண்டு விழுந்ததுன்னா மேய்ஞ்சி போட்டு.
ஆ ஆ அப்புறம் எப்படியோ கொடி போட்டு அப்புறம் போனால் அந்த தேன் போட்டால் கடிக்கும். பத்து பட்டம் போட்டாலும் திங்காதுங்க.
அதாங்க. உங்களுக்கு எத்தனை வயசுக்குங்க ஐயா?
எண்பதாயிரம்.
எண்பதாச்சு. இன்னும் பாருங்க, நீங்கள் மாடு மேய்ச்சி ஆடு மேய்ச்சி கஷ்டப்பட்டுக்கிறீங்க.
அப்புறம் சும்மா இருந்தாலும் பாரு.
அதுதான் சும்மா அது வேலை செஞ்சுட்டே இருந்தால் உங்களுக்கு சும்மா இருக்கிறதுக்கு பிடிக்காதுங்க.
ம்
சும்மா வீட்டில் கொண்டு இருந்தால் தான் கஷ்டமாக இருக்குது. பரவாயில்லைங்க, நாங்களும் உங்கள் வயசில் உயிரோட இருப்போமானே தெரியாது.
ம்
நீங்கள் இன்னும் நல்லா தெம்பாக பாடுபட்டுக்கிறீங்கன்னு உண்மையிலுமே சாதனை தான்.
ஆ எங்கே போகிற?
சரிங்க ஐயா. நான் கோயம்புத்தூர் நீலம்பூருங்க.
ம்
இவன் வேறு இங்கே காசி பாளையத்தில் கடை வச்சுக்கிறாங்க எங்கள் சித்தி வைய.
ஓ ஆமாம்.
அந்த ஆஸ்பத்திரிக்கு இல்லை, காசி பாளையத்தில் ஆஸ்பத்திரிக்கு எதிர் எதிர்த்து அப்படி ஹோட்டல் கடை வச்சுக்கிறாங்க எங்கள் சித்தி பையன்.
சரி.
சரி, அப்படியே கொடிவேரி போகலான்னு வந்தாங்களா.
ஆ சரி.
சரி, இந்த வாய்க்கால் வழியில் இப்படி போனோம்னா போகலாம்.
ஆ ஏ ஏறிலேயே போனால் அதே
அதை இங்கே ஏதோ கோயில் ஒன்று இருக்குதாம்மா, ஏரி முனியப்பன் கோயில்.
அதான் அதான் அதான்
அது அதுக்கும் போய் அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே போகலான்னு.
ம்
அப்புறம் உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. நீங்கள் என்ன கூட்டங்க?
ம் ஆமாம். மழை இது வந்து நாங்கள் வந்து செல்லமாட்டோம்.
சரி சரி
செல்லங்கோட்டைங்களா?
ம்
சரிங்க, நாங்கள் போகல கூட்டங்க.
ஆ ஆ சரி போய்ட்டு
சரி, போயிட்டு வாருங்க. உங்கள் பேர் என்னங்க ஐயா?
ஏ லட்சுமணன் சாமி.
ஆ சரிங்க, போயிட்டு வரேங்க.
ம் போய்ட்டு.
கோயில் வந்து சாமி கும்பிட்டு கையால் மணி போயிட்டு வந்து
கீழே இறங்க முடியாது நம்ம
அந்தளவு இறங்கலாண்ணா, கீழே இறங்கி போய் கையால் மணி போயிட்டு வந்துடுவேன். இந்தா.
கட் பண்ணிக்க.